வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் கிடா என்ற திரைப்படத்தை பற்றி பார்க்கலாம். கிடா என்ற திரைப்படத்தை பற்றி இப்போ தான் ரெண்டு பகுதி பேசியிருந்தேன், ரெண்டு காணொலி பேசியிருந்தேன். நிறைய அந்த படத்தில் நிறைய காட்சிகள் நல்லா இருக்குது. இன்னும் கேட்டிங்கன்னா அந்த படத்தை பற்றி தனியாகவே ஒரு விமர்சனமே பேசலாம்ன்ற அளவுக்கு செய்திகள் இருக்குது. அதில் சுவையான செய்திகள் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு திரைப்படமாக இருக்குது. அதில் வந்து காளி வெங்கட் அவர் வந்து வெள்ளைச்சாமின்றவராக நடிக்கிறார். அவர் வந்து ஒரு இறைச்சி ஆட்டு இறைச்சி கடையில் ஆட்டு இறைச்சி வெட்டுபவராகவும் உரிக்கிறவராகவும் வேலை செய்கிறார். அப்போது அந்த அவர் குடிச்சிட்டுலாம் நிறைய அந்த கடைக்கு போய் வேலை செய்கிறதுனால அந்த முதலாளியினோட மகன் நிறைய கண்டபடி திட்டுகிறார் அவரை. அப்போ அவருக்கு வந்து அவருடைய ஈகோ பாதிக்கப்பட்டு அவருக்கு வந்து ரொம்ப அவமானமாக இருக்குது. அப்போ என்ன செய்கிறாரு, ஒரு நாள் ரொம்ப கவலைப்பட்டு சொல்கிறார், நான் இனிமேல் அவனுக்கு எதிராக நான் ஒரு கடை போட்டு காட்டுறேனா இல்லையா பாரு அப்படின்றாரு. அவங்க மனைவி கிட்ட வந்து, நீ என்ன பண்ணியோ தெரியாது, நீ எப்போ பாரு குடிச்சிட்டு அழிச்சிட்டு வர, நீ இனிமேல் குடிக்காத அப்படின்னு சொன்னோன்னே, நான் இல்லை இனிமேல் குடிக்க போகிறதில்ல, அவனுக்கு எதிராக நான் வீம்புக்குனாலும் கடை போட்டு காட்ட போகிறேன், அதனால தான் கடைசியாக குடிக்கணுன்றதுக்காக தான் நிறைய குடிச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி சொன்னோன்னே அவங்க மனைவி வந்து ஏதோ அவர் அவரோட பேச்சில் இத்தனை வருஷ பழக்கத்தில் அந்த தன் கணவர் இப்படி சொன்னால் அதுக்கு இந்த பொருள்னு புரிஞ்சுது, ஒரு புரிதல்னால அவங்க என்ன சொல்கிறாங்க, சரி இவர் விட்டுற போகிறார் போல இருக்குன்னு நினச்சிட்டு யோசிக்கிறாங்க. அப்போது அவர் வந்து அந்த முதலாளி மகனுக்கு கடைக்கு எதிராக வீம்ப போட்டியாக ஒரு கடை வைக்கணுன்றதுல ரொம்ப தீவிரமாக என்ன பண்ணுறாரு, எல்லோரும் ஊர் மக்கள்கிட்டலாம் போயிட்டு வந்து நிறைய ஆடுக்காரங்க விற்கிறவங்ககிட்ட போய் கேட்குறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த முதலாளி ஏற்கனவே கொடுத்துட்ருக்காங்களே சப்ளை, அந்த மனிதருக்கு எதிராக இவர் கடை வைக்க போகிறாரு, இவர் கொடுக்கறது இல்லைன்னு எல்லாரும் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அவருக்கு அப்படி எப்படி தொழில் செய்ய முடியும் அப்படின்ற இடத்துல ஒரு தடங்கல் வருது. அப்போது அந்த கதையினோட மோ முக்கியமான கதாபாத்திரம்னா அந்த குழந்தை, கதிர்ன்ற குழந்தை. அந்த குழந்தை வந்து தீபாவளி உடை எடுக்கணும்னு நினைக்கும் போது அவனுடைய தாத்தா அவனுக்கு அவருக்கு வந்து அவருக்கு வந்து எந்த வசதியும் இல்லை, வயசானவர், மகளும் பேரனும் விபத்தில் இருந்து விட்ட குழந்தை. அப்போது அவங்க அப்பா அம்மா இருந்தால் எவ்வளோ வசதியாக அந்த தீபாவளிக்கு உடை எடுத்து கொடுத்துருப்பாங்கன்ற ஒரு ஒரு பச்சாதாபத்தில் என்ன செய்கிறாரு, எப்படியாவது அந்த குழந்தைக்கு ஒரு தீபாவளிக்கு துணி எடுத்து கொடுத்துடணும்னு நினைக்கும் போது வேறு எந்த வழிவகையும் இல்லாதனால அவர் கேட்ட இடத்துலலாம் பணத்தெல்லாம் தராமல் கை வச்சு பத்திரம் கூட எடுத்து போய் வச்சு வைக்கலாம், அடகு வச்சு கேட்பார், அப்போ கூட தரமாட்டேன், அதனால எனக்கு என்ன பிரயோஜனம், இது வந்து வானம் பார்த்த பூமி அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பணம் தரமாட்டாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சரி தான் வந்து கடவுளுக்கு நேர்ந்து விட்ட ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது, அந்த ஆட்டுக்கடா வந்து நம்ம விற்றுட்டு பேரனுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அவங்க மனைவி அவங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் சொல்கிறாங்க, ஐயோ கடவுளுக்கு நேர்ந்து விட்ட ஆட்டு இதெல்லாம் வந்து விற்கக்கூடாது, அப்படி கடவுளுக்கு தான் கொடுத்துடணும் அப்படின்னும் போது, ஓ அந்த பணம் இல்லாமல் நான் தவிக்கிறேன், அப்போ கடவுளை வந்து என்னை காப்பாற்றுச்சு, அதனால் நான் விற்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வறுமையினால் அந்த க கடவுள் நம்பிக்கையை கூட அவர் எதிர்த்து வேறு விதமாக நம்பக்கூடிய இடத்துக்கு அவர் தள்ளப்படுறாரு.
அப்போது வந்து அந்த காளி வெங்கட்டுன்றவர் வந்து இப்போ இவர் விற்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஊரில் இருக்கிற நிறைய பேர்கிட்ட உனக்கு தீபாவளிக்கு நான் வந்து கறி தரேன், அங்கே வந்து ஏழு எட்நூறுரூபா நான் எழுநூறுபாவுக்கு தரேன், அதை நீ இப்போ அட்வான்ஸாக முந்நூற்றம்பது கொடுத்தா போதும், நீ வந்து க்யூவில் நிற்க தேவையில்ல, நான் வீட்டுக்கே எல்லாம் ப வந்துடும், பார்சல் வந்துடும் அப்படின்லாம் வந்து ஒரு விளம்பரத்தை விளம்பரமாக பேசி அதை வந்து நிறைய பேர்கிட்ட ஊரில் வசூல் பண்ணுறார். வசூல் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த செல்லையா கிட்ட கொடுத்துட்டு ஆட்டை வாங்கி கொண்டு போய் மீதி அதை விற்றுட்டு அந்த இறைச்சியை விற்றுட்டு அதுக்கப்புறம் அவங்க தர மீதி முந்நூற்றம்பது ரூபா தருவாங்க இல்லையா, எல்லோரும் மீதி பாதி பணம் தானே கொடுத்துருக்காங்க, மீதி பாதி பணம் தருவாங்க இல்லையா. அப்போ அதை எடுத்து கொண்டு வந்து இந்த பெரியவர்கிட்ட கொடுத்து இந்த ஆட்டுக்கான கிரைய தொகையை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்குதுன்றதை நம்ம தொடர்ந்து பேசுவோம். இது வந்து ஒரு மனிதன் வைராகியப்பட்டு ஒரு போட்டிக்கு தன்னை திட்டிட்டவருடைய முதலாளியினோட மகன் தன்னை திட்டான்றதுக்கு ஒரு மீன் மேலே போட்டியாக ஒரு கடை வைக்கிறதுக்கு பரண் மேலே இருந்து தராசுக்கள் படிக்கல் எல்லாம் இறக்கி அதெல்லாம் எடுப்பாங்க. அப்போ எடுக்கும்போது அவங்க மனைவி அவங்க கூட இருக்கிறவன் சொல்லுவான், என்னம்மா என்ன அக்கா மாமா திருந்திட்டார் போல இருக்கு, ஏன் மாமா திருந்திட்ட, குடிக்க மாட்டேன்லாம் சொல்லியிருக்கேன்னா, போடா அவள் சொல்லி நம்ம எதுவுமே கேட்டதில்லை, இது ஒன்றாவது கேட்போமேன்னு தான் பார்க்குறேன். அப்போது எல்லா சமயத்திலும் ஒரே மாதிரி சிந்திக்காமல் எப்போதாவது திருந்துவதற்கு ஒரு சின்ன காரணம் கூட போதுமானதாக இருக்கிறது. அந்த பெண் வந்து ஒரு மனசார நம்பி ஒரு அன்போடு சொல்லும் போது எதுவுமே கேட்டதில்லை, எதையாவது கேட்போம் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அந்த ஆண்மகன் வாயிலேருந்து வருது. இந்த மாதிரி நிறைய கலவைகளாக எண்ணெய் கலவைகளாக இந்த காட்சி இருக்குது. இது தொடர்ந்து வேறு வேறு காட்சிகள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.